இந்த வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு மூணு முறை வந்திருக்கேன். நான் பார்த்து ரொம்ப ரசித்து நிறையா கற்றுக்கிட்ட படம் வந்து முள்ளும் மலரும். மகேந்திரன் சாரோட மிகப்பெரிய ரசிகன் நான். அவரை பார்க்கணும்னு கேட்டு அவர் பையன் ஜான் மகேந்திரன் சார்கிட்ட கேட்டு வந்து ஒரு நாள் மீட் பண்ணி அவர் கதை சொல்ல சொல்லி நானும் கோகுல் சாரும் கேட்டிருக்கோம். எங்கள்கிட்ட ஒரு சிறுகதை சொல்லியிருக்காரு. அவர் சிறுகதையில் நடிச்சிருக்காரு. நான் மூணு முறை வந்து பார்த்துருக்கேன். அப்போல்லாம் ரொம்ப இனிமையாக இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அவர் நான் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பேன், சார் சீக்கிரம் நீங்கள் ஒரு படம் டைரக்ட் பண்ணணும் சார், நான் நடிக்கணும் சார், நான் கேட்டுகிட்டே இருப்பேன். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நன்றி.
Thank you.